தலைவர் vijay அவர்களின் போஸ்டரை பிடித்தபடி deepavali கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட ஐடி ஊழியர்கள். deepavali பண்டிகையானது நெருங்கி வரும் நிலையில் நாடெங்கும் கொண்டாட்டங்களும் களை கட்டியுள்ளது. சாதி மத வேறுபாடின்றி அனைத்து தரப்பினரும் இணைந்து deepavali கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பணியிடங்களில் deepavali பண்டிகையானது சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஊழியர்களுக்கு deepavali பரிசு, deepavali கொண்டாட்டங்கள் என அலுவலகங்கள் மற்றும் ஐடி நிறுவனங்கள் ட்ரெண்டாகி வருகிறது. தளபதி இல்லாமல் deepavali கொண்டாட்டமா என்று சொல்லும் அளவிற்கு deepavali கொண்டாட்டங்களிலும் இளைஞர்கள் தலைவர் vijayயை கொண்டாடி வருகின்றனர். நேற்றைய தினம் ஒரு ஐடி நிறுவனத்தில் நடைபெற்ற deepavali கொண்டாட்டத்தில் இளைஞர்கள் தலைவர் vijayயின் போஸ்டரை பிடித்தபடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. deepavali கொண்டாட்டத்தின் போது தளபதியின் தமிழக வெற்றி கழக பாடல் ஒளிபரப்பவே அங்கிருந்த ஊழியர்கள் அனைவரும் உற்சாகத்தில் ஆர்ப்பரித்தனர். அப்போது சிலர் தலைவர் vijay அவர்களின் போஸ்டரை பிடித்தபடி ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். இளைஞர்கள் அதிகமாக கூடும் இடங்களில் தலைவர் vijay அவர்களின் புகைப்படமோ தமிழக வெற்றி கழக கொடியோ நிச்சயம் இடம்பெறும். தளபதியின் அரசியல் வாழ்க்கைக்கு பக்கபலமாக இருப்பது இந்த இளைஞர்கள்தான். இந்த இளைஞர்கள் சக்தியால் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்றம் வருவது உறுதி.